போளூர் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த படாகம் காப்புக்காட்டு பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக அந்த பகுதி பொதுமக்கள் வன காவலர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்ந்து போளூர் வனக்காவலர்கள் கால்தடத்தை வைத்து சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை உறுதி செய்து படாகம் காப்புக்காட்டு பகுதியில் சிசிடிவி கேமராக்களை பொருத்தி கண்காணித்து வருகின்றனர். மேலும் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் சங்கர் என்பவர் விளைநிலத்தில் மாட்டுக் கொட்டகையில் கன்றுக்குட்டி சிறுத்தைக்கு இரையானது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு துருவம் பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் தனது வயல் நிலத்தில் கட்டி வைத்திருந்த கன்றுக்குட்டியை சிறுத்தை அடித்து எடுத்து சென்றுள்ளது. இந்த சிறுத்தை நடமாட்டத்தால் படாகம், துருவம், மன்சூராபாத் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து ஒரு வாரமாக இந்த பகுதியில் சிறுத்தை நடமாடுவது சிசிடிவி கேமரா மூலம் உறுதி செய்யப்பட்டு சிறுத்தையின் கால் தடம் இருந்தும் வனத்துறை அதிகாரிகள் மெத்தனமாக செயல்பட்டு சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் வேடிக்கை மட்டுமே பார்த்து வருகின்றனர் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.